Equine Sports India கூட்டமைப்பு மற்றும் இண்டிஜீனஸ் ஹார்ஸ் சொசைட்டி தமிழ்நாடு ஆகிய அமைப்புகள் இணைந்து இக்வெஸ்ட்ரியன் சாம்பியன்ஸ் லீக் எனும் இந்தியாவின் மிக பெரும் குதிரை தடை தாண்டும் போட்டியை கோவையில் வரும் ஜூலை நான்காம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை நடத்த உள்ளனர். இந்த நிகழ்ச்சி பற்றிய செய்தியாளர் சந்திப்பு கோவை அவினாசி சாலை நவம்பர் இந்தியாவில் உள்ள அலெக்சாண்டர் இக்வெஸ்ட்ரியன் கிளப்பில் நடைபெற்றது. இதில் இண்டிஜீனஸ் ஹார்ஸ் சொசைட்டி தமிழ்நாடுவின் தலைவர் சக்தி பாலாஜி செய்தியாளர்களிடம் நிகழ்ச்சியை பற்றி விளக்கினார். அவர் பேசுகையில் கூறியதாவது: ஒரு நாட்டில் உள்ள புவியியல் பகுதிகளை பிரதிநிதித்துவப்படுத்திய அணிகளை கொண்டு நடைபெறும் உலகின் முதல் மிகப்பெரும் குதிரை தடை தாண்டும் போட்டியாக இந்த இக்வெஸ்ட்ரியன் சாம்பியன்ஸ் லீக் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருக்கப் போகிறது. இது வரும் ஜூலை நான்கு முதல் ஆறு வரை ஆகிய தேதிகளில் கோவை மாவட்டம் வெள்ளானைப்பட்டியை அடுத்த மூலப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள பிசைட் தி இக்வெஸ்ட்ரியன் கிரஸ்ட் எனும் தனியார் மைதானத்தில் நடைபெறுகிறது. இதில் இந்தியாவின் ஆறு மாநிலங்களை பிரதிநிதித்துவம் செய்துள்ள அணிகள் பங்கேற்கின்றன. அவை Chennai Bulls Tamil Nadu, Pegasus Sports Kerala, Bengaluru Knights Karnataka, Golconda Chargers Telangana, Quantum Reigns Goa மற்றும் எலீட் இக்வெஸ்ட்ரியன்ஸ் மேற்கு வங்காளம். அனைத்து அணிகளிலும் திறமையான மிக பெரும் அளவில் சாதனை செய்துள்ள குதிரையேற்ற வீரர்கள் இடம் பிடித்துள்ளனர். அவர்கள் தங்கள் குதிரைகளுடன் இந்த லீக் போட்டியில் தங்களின் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்த
ஸோ இன்னைக்கு வந்து ஈக்வெஸ்ட்ரியன் சாம்பியன்ஸ் லீகோட இது நடக்குது, ப்ரெஸ் மீட் இருக்குது, அது பத் பேசலான்னு தான் பார்த்து இது பண்ணியிருக்கோம். ஸோ ஈக்வெஸ்ட்ரியன் சாம்பியன் லீ லீக் வந்து பார்த்தீங்கன்னா India's first league which is going to be the historic event. First டைமாக கோயம்புத்தூர்ல நம்ம பண்ணுறோம். இது இது வந்து பார்த்தீங்கன்னா ஈக்வைன் ஸ்போர்ட்ஸ் இந்தியா ஃபெடரேஷன் வந்து இண்டிஜினஸ் ஹார்ஸ் சொசைட்டி ரெண்டும் கம்பைன் பண்ணி அது ஆர்கனைஸ் பண்ணுறாங்க இது. ஸோ இது இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹானரபிள் மினிஸ்டர் ஏ ராஜா வந்து இது ஓப்பன் பண்ணுறாரு. ஸோ இது வந்து ஜூலை ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் மூணு நாள் நடக்குது. த்ரீ டே ஈவெண்ட்டாக நம்ம பண்ணுறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டே வந்து inaugural event, sec second and third day வந்து it's show jumping event, ரெண்டு நாள் நடக்க போகுது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு teams from various states participate பண்ணுறாங்க. ஸோ ஒவ்வொரு டீமுக்கும் ஆறு பிளேயர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டகரிஸ் வந்து one ten centimetres and one twenty centimetres ரெண்டு கேட்டகரி இதில் இருக்குது. ஸோ இதோட பாயிண்ட் சிஸ்டம் வந்து ரெண்டு கேட்டகரியும் அக்ரிகேட் பண்ணி ஸோ யார் ஹையஸ்ட் பாயிண்ட்ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் நம்ம ப்ரைஸ் நம்ம இது பண்ணுறோம். ஸோ இதோட ஜட்ஜிங் பேனல் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்இஏ ஸ்டாண்டர்டில் இருக்க ரெண்டு ஜட்ஜஸும் நம்மளோட ஒலிம்பியன் இந்தியாவை ஃபர்ஸ்ட் ரெப்ரசென்ட் பண்ணி டூ தௌசண்ட் சிட்னியில் வந்து பண்ணாரு. ஸோ அவரும் அந்த ஜட்ஜிங் பேனலில் இருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் பிளேயர்ஸோட இது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏஷியன் கேம்ஸ் அட்டன் பண்ண பிளேயர்ஸும் ஒருத்தர் வந்து இந்தியாவை இந்தியாவுக்காக ஏஷியன் சாம்பியன்ஷிப் கப்பில் வந்து கோச்சாக ரெப்ரசென்ட் பண்ணியிருக்காரு. அப்புறம் ஒரு பிளேயர் வந்து ஏஷியன் சாம்பியன்ஷிப் கப்பில் வின் நம்ம இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணி வின் பண்ணியிருக்காரு. ஸோ இவங்கள தான் key players of the event இதில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து அப்துல் ரஹ்மான் சொல்லிட்டு மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்போர்ட்ஸ் கேரளாலேருந்து வராங்க.
இந்த ஆடியன்ஸ் இதை பத்தி
இது வந்து two thousand to three thousand public வந்து நம்ம வரக்கூடிய இதுக்கு ஃபெசிலிட்டிஸ் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் நம்ம. ஸோ இது அதுக்கு உண்டான டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ், வாட்டரிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்து ப்ராப்பரான ஸ்டாண்டர்டில் நம்ம பண்ணி வச்சுருக்கோம்.
டீம் எல்லாம் ஐபிஎல்.
ஸோ இப்போ எப்படி டீம்ஸ் வருது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டைம் ஆஃப் இந்த ஷோ ஜம்பிங் வந்து எப்படி பிக்கஸ்ட் அண்ட் ஹிஸ்டாரிக் ஈவெண்ட் நம்ம சொல்கிறோம்னா, இது வந்து நம்ம ஐபிஎல் ஃபார்மேட்டில் ஒவ்வொரு ஸ்டேட்டும் நம்ம வந்து ஒவ்வொரு கம்பெனிஸ் எடுத்து நம்ம பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் வந்து இதை நம்ம ஃபர்ஸ்ட் டைம் இன் இந்தியா நம்ம வந்து இந்த ஈவெண்ட்டை பற்றி நம்ம சொல்கிறோம். நம்ம வந்து ஃப்ரீ டிக்கெட்ஸ் வீடியோ இந்த ஈவெண்ட்டுக்கு வர பார்ட்டிசிபேஷன் அத்தனை பேர்த்துக்கும் ஃப்ரீ டிக்கெட்ஸ் இருக்குது. இதில் டிக்கெட்ஸ் வந்து ஆன்லைனில் டிக்கெட் பிரிக்ஸுங்கிற டாட் காமில் வந்து we are issuing the tickets அது. ஸோ இன்கேஸ் நேரில் வந்தாங்கனாலும் they have spot book registration, they can come in இதில். ஸோ வென்யூ வந்து பார்த்தீங்கன்னா மோலப்பாளையம்ல பிசைட் ஈக்வெஸ்ட்ரியன் கிரெஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு ரைடிங் ஸ்கூல், அங்கே வென்யூவாக நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம் அது.